பத்ரா, எதுக்கு இவ்ளோ போலீஸ்? அம்மா, எப்ப நீ டியூட்டில ஜாயின் பண்ண? திரும்ப உமாக்கா கூட்டிட்டு போக போறியா?
கார்த்தி, அவ வாய் திறக்க மாட்டாடா. எங்கேயோ இருந்தவளை கூட்டிட்டு வந்து நம்ம அக்கா வீட்டுக்குள்ள வச்சாங்கல்ல, அந்த தைரியம். நம்ம அப்பாவை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு திமிரு வந்துருச்சுடா அவளுக்கு.
உண்மையா பத்ரா? என் அப்பா என்ன பண்ணாரு?
கார்த்தி, உங்க அப்பா ஒரு கொலை பண்ணிருக்காரு.
கொலையா? ஏன் அப்பாவா? பத்ரா, என் குடும்பத்தை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ணாங்கன்னு என் அக்கா அரெஸ்ட் பண்ண, இப்ப என்னன்னா என் அப்பாவா? நீ சுய புத்தியோட தான் இதெல்லாம் பண்றியா?
பாருங்க கார்த்தி, நான் ஆதாரம் இல்லாம உங்க அப்பா அரெஸ்ட் பண்ண வரல.
என்ன பெரிய ஆதாரம்? இப்படிதான் அக்கா அரெஸ்ட் பண்ணும் போது நீ சொன்ன. அது எப்படி எங்க குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் கொலை பண்ணுவாங்களா? உங்களுக்கு அதுக்கான ஆதாரம் கிடைக்குமா? என்ன பேசுற பத்ரா?
உங்ககிட்ட விளக்கமா அப்புறம் சொல்றேன் கார்த்தி. இப்ப என்னோட வேலையை செய்ய விடுங்க. கான்ஸ்டபிள்ஸ் வாங்க.
பத்ரா, பத்ரா சொல்றேன்ல, பத்ரா
என்ன பத்ரா?
ஐயோ
அப்பா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இல்லம்மா, மனுஷனுக்கு பானம் தான் முக்கியம். உங்க எல்லாரையும் நான் தலகுனிய வச்சுட்டேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. என்ன மீறி உங்களை யாரும் கூட்டிட்டு போக முடியாது. உங்களை நான் விடவே மாட்டேன்பா.
ஏய்
ஷீலா கதவு திற.
மேடம், எஸ் மேடம்.
பத்ரா,
பத்ரா சொல்றத கேளு, நீ அளவுக்கு மீறி போற.
கதவை தரங்க,
ஏய் நில்லுமா நீ.
கதவை தரங்க.
அப்பா, நீங்க ரூம்லயே இருங்க, வெளியில வர வேண்டாம். நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
நான் எக்காரணம் கொண்டு ஜெயிலுக்கு போக கூடாதுமா.
என்ன மீறி உங்க மேல யாரையும் கை வைக்க விட மாட்டேன். அப்படி மட்டும் ஆச்சுன்னா நான் உங்க பொண்ணு உமா மகேஸ்வரியே இல்ல. நீங்க இங்கேயே இருங்கப்பா.
எங்களை அழிச்சாகணும்னு முடிவு பண்ணிட்டியா?
ஏய் கதவு தட்டுறது நிறுத்துமா.
ஏய்
பத்ரா, என்னது? என்ன வேணும் உனக்கு?
வழி விடுங்க, மிஸ்டர் காசி விஸ்வநாதனை பார்க்கணும்.
அப்பாயின்மெண்ட் இருக்கா? என்ன பாக்குற? எங்க அப்பா என்ன உன்ன மாதிரி சாதாரணமான ஆளு நினைச்சியா? அவர் சீஃப் ஜஸ்டிஸ்ங்கிறத மறந்துட்டியா? நீ திருடன் போலீஸ் விளையாடுற இடமா எங்க வீட்டை நினைச்சிட்டியா? ஏதோ ஒரு ரவுடி அரெஸ்ட் பண்றதுக்கு வந்த மாதிரி இப்படி சீப்பா பிஹேவ் பண்ற.
தப்பு யார் பண்ணாலும் அவங்க குற்றவாளிதான்.
ஹே
அது லோக்கல் ரவுடி பண்ணாலும் பெரிய பதவியில இருக்கிறவங்க பண்ணாலும் ஒண்ணுதான்.
இத பாரு, எங்க அப்பாவை குற்றவாளின்னு முடிவு பண்ண நீ யாரு?
அதுக்கு ஆதாரம் இருக்கு.
உன் ஆதாரத்தை தூக்கி குப்பையில போடு.
அக்கா, இவகிட்ட என்னக்கா பேச்சு? நீங்க கமிஷனர் கிட்ட பேசுங்க.
என் கையில வாரண்ட் இருக்கு. நீங்க யார்கிட்ட பேசினாலும் அது எதுவுமே நடக்காது. நான் அரெஸ்ட் பண்ண போறது உறுதி.
பத்ரா, நீ மட்டும் எங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ண இந்த ஜென்மத்துல இந்த வீட்டுல உனக்கு இடமே கிடையாது. அத நீ மனசுல வச்சுக்கோ.
நான் இதையெல்லாம் யோசிக்காமலே இந்த முடிவு எடுத்திருப்பேன். உங்க அக்காவை அரெஸ்ட் பண்ணதுக்காகவே நீங்க என்னை இன்னும் உங்க பொண்டாட்டியா ஏத்துக்கல. இந்த வீட்ல எனக்கு எந்த மாதிரி அவமானங்கள் ஏற்பட்டிருக்குன்னு அனுபவிச்ச எனக்கு தெரியும். இதையெல்லாம் மீறி உங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்னா அதோட நியாயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்ப என்ன நியாயம் சொல்ல வர?
உங்க அப்பா ஒரு கொலை பண்ணிருக்காருன்னு நான் உங்க எல்லார்கிட்டயும் சொன்னேன். ஒருத்தராவது யார கொலை பண்ணாருன்னு கேட்டீங்களா? செத்து போனது யாருன்னு கூட நீங்க விசாரிக்கல. ஏன்னா உங்க அப்பா மேல எல்லாருக்கும் அவ்ளோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில தான் உங்க அப்பா ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. இந்த சமூகத்திலயும் உங்க குடும்பத்திலயும் நல்ல மனுஷனா பேர் வாங்கின ஒருத்தர் தான் இப்படி செஞ்சிருக்காரு.
பத்ரா, எங்க அப்பா கொலை பண்ணாருன்னு திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மை ஆகாது.
நான் சொல்லல கார்த்தி, உங்க அப்பா ஒரு கொலைகாரன் தானே. அவர் கொலை செஞ்சதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு.
பத்ரா, உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வரணும்னு சொன்னப்போ என் அப்பா ஒரு வார்த்தை கூட வேண்டான்னு சொல்லல. அவர் நினைச்சிருந்தா பெரிய இடத்துல இருந்தெல்லாம் கார்த்திக்கு பொண்ணு பாத்திருக்க முடியும்.
ஆனா சாதாரண வேலையில எங்க தகுதிக்கு கம்மியா இருக்கிற ஒன்ன இந்த வீட்டு மருமகளை கூட்டிட்டு வரதுக்கு எங்க அப்பா பெரிய மனசு பண்ணி சம்மதிச்சாரு.
நீங்க என்ன பர்சனலா பிளாக்மெயில் பண்றீங்களா? ஒருவேளை நீங்க வேற யாரையாவது கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் எனக்கு இந்த அநியாயம் எல்லாம் தெரிய வந்துச்சுன்னா அப்பவும் இப்படிதான் நியாயமா நடந்திருப்பேன். கார்த்தி, உங்க அப்பா யார கொலை பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கீதாவை கொலை பண்ணாருன்னு ஒருத்தர் மேல வீண் பழி போட்டு ஜெயிலுக்கு அனுப்புனாங்களே, அவர் பேராவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவர் பேரு தென்னவன். இன்னைக்கு அவரு உயிரோட இல்ல. அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு நாம எல்லாரும் நம்பணும். ஆனா அவரை கொலை செஞ்சிருக்காங்க. அந்த கொலைய செஞ்சது உங்க அப்பா.
ஏய் அம்மா, அம்மா, அம்மா என்னாச்சு?
அத்த, அத்த என்னாச்சு? அத்த, அத்த பாத்து.
அம்மா என்னாச்சு? என்னமாச்சு?
அத்த. கார்த்தி, இருபது வருஷம் ஒருத்தர் தான் இளமையெல்லாம் தொலைச்சிட்டு தப்பே பண்ணாம ஜெயில்ல இருக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? அவர் விடுதலையாகி வந்ததுக்கு அப்புறமும் அவரை வாழ விடாம துடிக்க துடிக்க கொன்னிருக்காரு உங்க அப்பா. உண்மையா இல்லையான்னு அவர் சொல்லட்டும், அப்ப நம்புவீங்கல்ல? வழி விடுவீங்களா இல்ல கதை உடைச்சிட்டு உள்ள போட்டுமா?
விநாயகம், என்ன பாத்துட்டு இருக்க? அப்பாவை கூட்டிட்டு போக வந்திருக்கா. எந்த காரணத்தை கொண்டும் அப்பாவை விட்டு கொடுத்துட கூடாது.
என்ன தடுத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டரை வேலை செய்ய விடாம செய்றீங்கன்னு உங்களையும் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
பத்ரா, என்ன மிரட்டுறியா? நாங்க ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல.
பத்ரா, நான் சொல்றேன் வெளியே போ.
கார்த்தி, இதுல நீங்க தலையிடாதீங்க. தப்பு பண்ண ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக நீங்க இத்தனை பேர் போராடினீங்கன்னா அவரால செத்து போன ஒருத்தருக்காக நான் எந்த எல்லை வரைக்கும் போய் நீதி வாங்கி தர முடியும்?
ஏய்
கான்ஸ்டபிள்ஸ், அவங்கள வெளியே தள்ளிட்டு நீங்க உள்ள போங்க.
எஸ் மேடம்.
ஷீலா, யாராவது தடுக்க வந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போய் ஜீப்ல ஏத்துங்க.
Yes madam. Okay madam.
ஏய் ஏய் ஏய்
வழிவிடுங்க மேடம்.
முடியாது,
மேடம் வழிவிடுங்க.
நீங்க மூணு பேர் இப்ப வழி விடலைன்னா ஆதாரங்களை அழிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னு உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணி உள்ள வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
முடியாதுன்னு சொல்றல.
நேத்து ஜாக்சனை பாக்கறதுக்கு நீங்க போனது, அவனை மிரட்டினது எல்லாமே எனக்கு தெரியும்.
இப்போ அந்த ஜாக்சன் என்னோட கஸ்டடியில. உங்க அப்பாவை தப்பிக்க வைக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. வழி விடுங்க.
உன்னை உள்ள போக விட மாட்டேன் பத்ரா.
என்ன உங்களால தடுக்கவே முடியாது.
இங்க பாரு, எங்க அப்பா சாதாரண ஆள் கிடையாது.
செத்து போன தென்னவனும் சாதாரண ஆள் கிடையாது.
பத்ரா, இதோட விளைவுகள் பயங்கரமா இருக்கும், யோசிச்சு செய்.
தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
எங்களை என்ன சாதாரண குடும்பம் நினைச்சிட்டியா?
கொலையையும் செஞ்சுட்டு உறுத்தல் இல்லாம வாழ்ற சாதாரண குடும்பம் இல்ல, ரொம்ப பெரிய இடம்.
ஏய், பார்த்து பேச. எங்க அக்கா கிட்ட பேசிட்டு இருக்க நீ எங்க குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு?
ஒரு கிரிமினலை காப்பாத்துறதுக்கு உதவி செய்யற இன்னொரு கிரிமினல் கிட்ட ஒரு போலீஸா பேசிட்டு இருக்கேன். கார்த்தி, நீங்க விலகுங்க.
முடியாது, உள்ள போக கூடாது.
வழி விடுங்க, வழி விடுங்க மேடம்.
ஏய்
முடியாது.
மேடம், அவ்வளவுதான் மரியாதை.
விடு.
ஏய்
கேளுங்க, அது போனீங்க உள்ள போதீங்க.
கார்த்தி,
அப்பா கேளுங்க, அது போனீங்க உள்ள போதீங்க.
தள்ளுங்க. கான்ஸ்டபிள், அவருக்கு என்னாச்சுன்னு செக் பண்ணுங்க.
தொடாத.
அப்பா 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 என்னாச்சு?
அப்பா அப்பா அப்பா,
அப்பா பாத்து, தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்குங்க
சரிங்கண்ணா, சீக்கிரம்
அத்தை, அத்தை.
போனா.
சீக்கிரம்.
தப்பு பண்ணிட்ட சுஜாதா, பத்ராவுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்ட. என் பொண்ணு தப்பே பண்ண மாட்டான்னு அவ மேல நம்பிக்கை வச்சிருந்த. நேத்து ஒரு வார்த்தை கூட சொல்லாம போனவ இதுவரைக்கும் வீடு திரும்பல. நான் சேஃபா இருக்கேன்னு மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சிருக்கா. எங்க போறா, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஏங்க, அவ நம்ம பொண்ணுங்க. அவ ஏதோ முடிவு பண்ணிதான் இப்படி பண்றா. அவ எது பண்ணாலும் யோசிச்சுதான் பண்ணுவா. எதுவா இருந்தாலும் நம்ம கிட்ட தானங்க வந்து சொல்ல போறா. நீங்க எதுக்காக இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? அவ சிச்சுவேஷன் என்னவோ ஏதோ.
என்ன பெரிய சிச்சுவேஷன்? அவ என்ன சிச்சுவேஷன் இருக்கான்னு யாருக்காவது தெரியுமா இங்க?
ஷீலா, பத்ரா எங்கம்மா? அவ யூனிஃபார்ம் வேணும்னு ஒரு கான்ஸ்டபிள் வந்து வாங்கிட்டு போனாரு. ஐயோ, அவங்க அப்பாக்கு இதெல்லாம் தெரியாது. பத்ரா மேல அவரு பயங்கர கோவத்துல இருக்காரு. என்ன நடக்குது?
ஐயோ, என்னங்க இந்த பொண்ணை பாருங்க, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு. ஐயோ, நம்ம தலையில மண்ணை வாரி கொட்டிட்டாளே. ஐயோ, அவளுக்கு ஏங்க இப்படி புத்தி போகுது? இப்ப நான் என்ன பண்ணுவேனே தெரியலையே.
ஏய், என்னாச்சு என்னாச்சு பத்ராவுக்கு?
ஐயோ, பத்ராவுக்கு ஒண்ணும் இல்லைங்க. ஐயோ, அத நான் அதை நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியலையே.
எதுவா இருந்தாலும் சொல்லு சுஜாதா.
என்னங்க, நம்ம சம்மந்தி அந்த தென்னவனை கொலை பண்ணிட்டாரா? தென்னவன் தற்கொலை பண்ணிக்கலையா? அது ஒரு கொலையாங்க. இது பத்ராவுக்கு தெரிஞ்சு போய் சம்மந்திய அரெஸ்ட் பண்ண போயிருக்கா. அந்த அதிர்ச்சி தாங்க முடியாம அவருக்கு நெஞ்சு வலி வந்திருக்குங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்களா? ஐயோ, இப்ப என்னங்க பண்றது? என்னங்க நீங்க அமைதியா இருக்கீங்க? வாங்க போலாம். எனக்கு உயிரே போற மாதிரி இருக்குங்க.
எனக்கு இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. காசி விஸ்வநாதனை தான் அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தா நானே வழி அனுப்பிச்சு வச்சிருப்பேனே. அவ என்னை ஏமாத்திட்டு போயிருக்க வேண்டாமே.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க?
பத்ராவை மாப்பிள்ளை வீட்டுக்கு ஏன் அனுப்பலன்னு கேட்டுக்கிட்டு இருந்தல்ல, என்ன காரணம் தெரியுமா? நம்ம பொண்ணை ஆளை வச்சு அடிக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவளை அடிக்க சொன்னது வேற யாரும் இல்ல, இந்த ஜட்ஜு காசி விஸ்வநாதன் தான்.
இல்ல, இத இத நான் நம்ப மாட்டேங்க. யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க. அவங்க அப்படிப்பட்ட குடும்பம் இல்லைங்க.
அப்படி நம்பித்தான பொண்ணை கொடுத்தோம். நம்ம பொண்ண அவங்க பொண்ணா நினைப்பாங்கன்னு நம்பணுமே. ஆனா அவரு பத்ராவை அடிக்க ஆள் அனுப்பிச்சிருக்காரு. நான் இதை எப்படி வெளியே சொல்லுவேன்?
என்னங்க இப்படி இப்படி என் தலையில ஒரு இடிய போடுறீங்க? நான் என்ன பண்ணுவேன்?
என் பொண்ணு அவ தப்பு பண்ண மாட்டா. காசி விஸ்வநாதன் கொலை பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ண போயிருக்கா. அவளுக்கு ஒண்ணு ஆகாது, நீ கவலைப்படாத.
என்னங்க, எனக்கு இப்பவே என் பொண்ணை பார்க்கணும். வாங்க போலாம்.
இனிமேல் யாரு எது சொன்னாலும் நான் அவ பக்கம் தான் நிற்பேன்.
அப்பா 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 அப்பா,
உங்களுக்கு ஒண்ணும் இல்லப்பா, எந்திரிங்கப்பா, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்ப்பா.
உங்களுக்கு ஒன்னும் ஆகாதுப்பா.
சார், நீங்க இங்கே இருங்க.
அக்கா, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லக்கா. அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது இல்லக்கா.
நான் எதிர்பார்த்தேன் கார்த்தி, இப்படி ஏதோ நடக்கும் நான் எதிர்பார்த்தேன். பத்ராவுக்கு நம்ம குடும்பத்து மேல ஏதோ பகை இருக்கு. முதல்ல உங்ககிட்ட இருந்து என்ன பிரிச்சா, இப்போ அப்பாவ நம்ம எல்லார்கிட்ட இருந்து பிரிக்க போறா.
அக்கா, நம்ம அப்பாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பத்ரவனை சும்மா விட மாட்டாங்கக்கா.
டேய், இன்னும் என்னடா நடக்கணும்? இதுக்கு மேல என்னடா நடக்கணும்? அப்படி என்னடா அவளுக்கு அதிகார வெறி? ஒரு குடும்பத்தை கெடுக்கிற அளவுக்கு ஒருத்திக்கு இவ்ளோ திமிரு இருக்குன்னா அவளை நம்ம சும்மா விடக்கூடாது.
விநாயகம், இப்ப நாம குற்றவாளி குடும்பம். அமைதியா தலை குனிஞ்சுதான் இருக்கணும். அதத்தான் பத்ராவும் எதிர்பார்க்கறா.
Sheela, நீ ஐசியூ வாசல்லே நில்லு, டாக்டர்ஸ் வந்ததும் ரிப்போர்ட்ஸ் வாங்கிடு.
Yes madam. Okay madam.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க பத்ரா? எங்க அப்பா தப்பிச்சு போயிருவாருன்னு இப்படி வாசல்ல போலீஸ நிக்க வைக்கிறியா?
கார்த்தி, இது ஒரு ஃபார்மாலிட்டி.
உனக்கு எல்லாமே ஃபார்மாலிட்டி தான் பத்ரா. எங்க அப்பா அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, அத பத்தி எந்த உறுத்தலுமே இல்லாம உன்னால எப்படி இருக்க முடியுது பத்ரா? ச்சே! எங்க முகத்துல முழிக்கிறதுக்கு உனக்கு அருகதையே இல்ல பத்ரா. உன்னை பார்த்தாலே எனக்கு அலர்ஜியா இருக்க.
கார்த்தி, என்ன நடந்திருக்குன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நீங்கிறதுனால தான் நீங்க பேசுறதெல்லாம் நான் பொறுத்து போயிட்டு இருக்கேன்.
வேற யாராவது என் கடமைக்கு குறுக்க வந்தா நான் நடந்துக்கிற விதமே வேற.
ஓ, அடுத்தது என்ன ஜெயில தூக்கி போடுறதுக்கு முடிவு பண்ணிட்டியா? உன்னோட கடமைன்னு நீ சொல்றதெல்லாம் இப்படி எங்க அப்பாவை உயிருக்கு போராட வைக்கிறது தானா?
கார்த்தி, உங்க அப்பாவுக்கு ஏற்பட்டது எனக்கே அதிர்ச்சியான விஷயம்தான். அவர் குணமாகி வரணும் தான் நானும் விரும்புறேன்.
எதுக்கு அவர் குணமாய் வந்த உடனே அவர் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு தானே?
குற்றம் செஞ்சவங்க ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும்.
முடியாது. எங்க அப்பாவை நான் அனுப்ப மாட்டேன்.
குற்றம் செஞ்சவங்க ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும்.
முடியாது. எங்க அப்பாவை நான் அனுப்ப மாட்டேன். எங்க அப்பா மேல உன்னோட நிழலை கூட நான் பட விட மாட்டேன். உன்னால அவரை தொடக்கூட முடியாது.
நீங்க எல்லாரும் இமோஷனல்ல இருக்கீங்க. அதனால என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. அது புரிஞ்சதுனாலதான் நான் அமைதியா இருக்கேன்.
எப்படி பத்ரா உன்னால இப்படி எல்லாம் செய்ய முடியுது? என்னால இதெல்லாம் நினைச்சு பார்க்கவே முடியல. நமக்குள்ள பிரச்சனை இருந்தா கூட உங்க அப்பா அம்மா கிட்ட நான் அதை காட்டினதே இல்ல. ஆனா நீ ஒவ்வொருத்தரையும் பிளான் பண்ணி என்கிட்ட இருந்து தள்ளி வைக்க பாக்குற. நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் அப்பா என்கிட்ட பேசினதே இல்ல. எல்லாம் உன்னாலதான். என்னைக்காவது ஒரு நாள் அவர் என்கிட்ட பேசுவார்னு நம்பிக்கையில இருந்த. இப்போ ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ஒடிச்சிட்டியே. எங்க அக்கா, எங்க அப்பா எல்லாரும் எவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் அவங்களோட இமேஜ் எல்லாம் காலி பண்ணிட்ட. நீ மட்டும் பேர் வாங்கணும்னு நினைக்கிற?
Stop it Karthi. நான் உங்க நிலைமையெல்லாம் புரிஞ்சதுனால்தான் நான் அமைதியா இருக்கேன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். உங்க அப்பாவை நான் ஒண்ணு சும்மா அரெஸ்ட் பண்ண வரல. நான் ஏன் உங்க அப்பாவை அரெஸ்ட் பண்றேன்னு உங்க அக்காவுக்கு தெரியும். அவங்க கிட்ட கேட்டு சொல்லுங்க.
பத்ரா, இப்ப எதுக்கு எங்க அக்கா இழுக்கிற?
அதெல்லாம் அப்புறம் பேசலாம் கார்த்தி. நான் உங்க அப்பாவை ஏன் அரெஸ்ட் பண்றேன்னு அவங்க கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க.